Hello friends, பசங்களுக்கு விருப்பமான பன்னீர் புர்ஜி பன்னீர் புர்ஜி வச்சு ஒரு சாண்ட்விச் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். ஹெல்த்தியான ப்ரோட்டீன் நிறைஞ்ச பன்னீரை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் நான் வந்து பட்டரும் எண்ணெயும் சேர்த்து விட்டுருக்கேன். இது கூட கடுகு சோம்பு மட்டும் தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாடை போனதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கான மசாலா ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு கப்பில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிர் எடுத்துக்கலாம். இந்த கெட்டி தயிரில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சப்பொடி, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சோம்புத்தூள், கறி மசாலா தூள் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜஸ்ட் ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா டைல்யூட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த கலவையை வெங்காயம் தக்காளி வதங்கி இருக்கு இல்லையா, இந்த கலவையோடு மிக்ஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கப்பில் கொஞ்சமாக கழுவி தண்ணி சேர்த்துக்கோங்க. திட்டமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆயில் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கணும். ஏன்னா பன்னீர் சேர்த்த பிறகு நம்ம கொதிக்க வைக்க முடியாது. அதனால் இந்த அளவுக்கு ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வீட்டிலே செஞ்ச ஹோம்மேட் பன்னீர் வந்து துருவி இது கூட நான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கிக்கலாம். கை நிறைய கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பன்னீர் புர்ஜி ரெடி ஆகிடுச்சு. இப்போது நான் வந்து ஒரு தவாவில் பட்டர் சேர்த்து ப்ரெட்டை வந்து நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். டோஸ்ட் பண்ண ப்ரெட்டில் நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா இந்த பன்னீர் புர்ஜி, இந்த கலவையை இது கூட வச்சு ஸ்டஃப் பண்ணி எடுக்க போகிறோம். அவ்வளோதான், நம்மளுடைய paneer bhurji sandwich ரெடி ஆகிடுச்சு. இந்த சாண்ட்விச் ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். டயட்டில் இருக்கவங்களும் இது தாராளமாக எடுத்துக்கலாம். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இல்லை ஈவினிங் டிஃபனாகவும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் லஞ்ச் பாக்ஸுக்குமே இது பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். இது சப்பாத்திக்கு பெஸ்ட்டு சைட் டிஷ். இந்த ஹெல்த்தி பன்னீர் புர்ஜி சாண்ட்விச்சை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.